Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகரின் சரணம் சரணம் முருகா. வாங்க பார்க்கலாம். கன்னிமூல கணபதியே சரணம் முருகா, கங்கையுமை பாலனே சரணம் முருகா, காத்தருளும் தெய்வமே சரணம் முருகா, கண் கண்ட தெய்வமே சரணம் முருகா, தீபஜோதி திருவொளியே சரணம் முருகா, திருச்செந்தூர் ஆண்டவரே சரணம் முருகா, திருத்தணி ஆண்டவரே சரணம் முருகா, திருப்பரங்குன்றநாதனே சரணம் முருகா, குன்றில் அமர்ந்தவனே சரணம் முருகா, மலைமேல் இருப்பவனே சரணம் முருகா, மலை போல் வாழ்வு தருபவனே சரணம் முருகா, மங்கள வாழ்வு தருபவனே சரணம் முருகா, பழமுதிர் சோலையில் இருப்பவரே சரணம் முருகா, மருதமலை மலையோனே சரணம் முருகா, ஆனந்த மூர்த்தியே சரணம் முருகா, அலங்கார பிரியனே சரணம் முருகா, சந்தான அபிஷேக பிரியனே சரணம் முருகா, திருநீர் அபிஷேக பிரியனே சரணம் முருகா, பஞ்சாமிர்த அபிஷேக பிரியனே சரணம் முருகா, அம்பிகையின் புதல்வனே சரணம் முருகா, ஆதிசக்தி மைந்தனே சரணம் முருகா, முக்கன் மைந்தனே சரணம் முருகா, ஆனைமுகன் தம்பியே சரணம் முருகா, ஐயப்பனுக்கு அண்ணனே சரணம் முருகா, சிவசக்தி பாலனே சரணம் முருகா, சேவர் கொடியோனே சரணம் முருகா, மலைமேல் வருபவனே சரணம் முருகா, மயில் வாகனனே சரணம் முருகா, தங்கரதம் உடையவனே சரணம் முருகா, சண்முகநாதனே சரணம் முருகா, கார்த்திகேயனே சரணம் முருகா, பன்னிருக்கை வேலனே சரணம் முருகா, பிரம்மனுக்கு மந்திரம் சொன்னவனே சரணம் முருகா, தேவாதி தேவனே சரணம் முருகா, சிவன் மைந்தனே சரணம் முருகா, முத்தமிழ் காவலனே சரணம் முருகா, முத்தையனே சரணம் முருகா, பால்காவடி பிரியனே சரணம் முருகா, வள்ளி மணவாளனே சரணம் முருகா, வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருபவளே சரணம் முருகா, பக்தர் குறை தீர்ப்பவனே சரணம் முருகா, சூரனை வென்றவனே சரணம் முருகா, குழந்தை வடிவானவரே சரணம் முருகா, உத்ராட்சிதம் தரித்தவரே சரணம் முருகா, முக்தி தருபவரே சரணம் முருகா, ஓம் என்ற மந்திரத்தை உரைத்தவரே சரணம் முருகா. கழுகுமலை கந்தனே சரணம் முருகா. கந்த சஷ்டி பிரியனே சரணம் முருகா. அர்ச்சனை பிரியனே சரணம் முருகா. அகிலமெல்லாம் இருப்பவரே சரணம் முருகா. சரணம் முருகா, சரணம் முருகா, சரணம் முருகா, சரணம் முருகா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.